ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் முதநாடு கிராமத்தில் கிராமத்தார ஆண்கள் ஆண்கள் மக்களால் மட்டுமே நடத்தக்கூடிய இந்த திருவிழா வந்து எல்லைப்பிடாரியம்மன் கோவில் திருவிழாவாகும். இது வந்து ஒவ்வொரு மாதம் புரட்டாசி மாதத்தில் அதாவது கும்பிடக்கூடிய ஒரு விழா. அதாவது கிராமத்தில் வரக்கூடிய நல்லா விளையணும், மாதம் மாதிரி மழை பெய்யணும், நல்லா விளைஞ்சி செழிப்பாக ஆகணுங்கிற ஒரே நோக்கத்தோடு இதை கிராமத்தில் விளையக்கூடிய நெல்லை வச்சு அதை கிராமத்தில் வசூல் பண்ணி நெல் வசூல் பண்ணி அதை அரைச்சி அதை வந்து உருண்டைகளாக உருட்டி உருட்டி போட்டு இது பண்ணுறாங்க. இது வந்து கிராமத்தில் இருந்து வரக்கூடிய நூற்றுக்கணக்கான கிடாய்கள் அந்த அன்பளிப்பாக இதுக்கு கொடுக்குறாங்க. ஒரு சிலது வந்து கிராமத்துலேருந்து அது கிராமத்தை கா கிராமத்தில் வாங்கக்கூடிய நன்கொடையாக வரக்கூடிய கிரா இது ஜாஸ்தியாக இருக்குது.
எத்தனை ஆண்டுகளாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இது வந்து தொடர்ச்சியாக நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் பாரம்பரியமாக இதை கொண்டாடிக்கிட்டே வர்றோம். இந்த கோயிலுக்கு நிரந்தரமான ஒரு கட்டணங்கள் கிடையாது. ஒவ்வொரு ஆண்டும் வந்து மண்பீடம் அமைச்சு சிறப்பாக கொண்டாடுறதுக்கு ஆண் இதை கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாகும். இது முழுக்க முழுக்க ஆண் மக்களால் மட்டுமே நடத்தக்கூடியது. பெண்கள் வந்து சிறு குழந்தைகள் முதற்கொண்டு கூட இதில் கலந்து கொள்வது கிடையாது.
பேரு உங்க பேருயா?
என்னுடைய பெயர் பாஸ்கரன்.